ஹாய், எல்லாரும் இந்த மாதம் தை மாதம் நல்லா பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இப்போ பொங்கல்லே நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுங்க? இது வந்து இயற்கையை சார்ந்த ஒரு ஃபெஸ்டிவல் இல்லைங்களா? ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், உழவர்கள் தினம். ஸோ அதனால எல்லாமே வந்து இது இயற்கையை பொறுத்தது தான். நல்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் என்ஜாய் பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி சமைப்போம், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வயல்கள் என்ஜாய் பண்ணுவோம். இதுதான் வந்து இந்த பண்டிகையோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி மாட்டு பொங்கல் பார்த்தீங்கன்னா மாடுகள் ஆடுகள் இவங்களுக்காக செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளாக வச்சுருக்கோம். ஸோ இயற்கையை சார்ந்த ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ இப்படி இயற்கைக்கும் மனிதனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு ஐடியா தான் பயோஃபீலியா. மனிதனுக்கு இயற்கையாகவே ஒரு ஈர்ப்பு உண்டு. மரங்கள் கிட்டையும் மற்ற மிருகங்கள் கிட்டையும், செடிகள், மலைகள், நிறைய பேருக்கு இந்த ஹைக்கிங் இந்த மாதிரி போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மிருகங்கள், இந்த மாதிரிலாம் இயற்கையிலேயே வந்து ஒரு ஈர்ப்பு உண்டு. இதுதான் வந்து அதை குறிக்கிற ஒரு ஐடியா. இந்த பயோஃபீலியா அப்படிங்கிற வேர்ட் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லவ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிற மீனிங் உள்ள கிரீக் வேர்ட்ஸ்லேருந்து வந்தது தான் பயோஃபீலியா. ஸோ இதோட பிரதிபலிப்பு வந்து எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வீட்டில் பெட்ஸ் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா தோட்டம், கார்டனிங்கில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இல்லைன்னா வந்து மிருகங்களுக்கு பார்க்கறதுக்காகவே ரொம்ப தூரக்க போய் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பணம் ஸ்பெண்ட் பண்ணி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ ஒரு ஜூக்கு போகணும், ஒரு டிஸ்டன்ஸ்க்கு போகணும், இல்லை மியூசியம்க்கு போகணும், பழைய இதெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா வந்து இந்த நேஷ்னல் பார்க்ஸ்க்கெல்லாம் போகணும் அப்படின்லாம் யோசிக்கிறாங்க இல்லையா? இதெல்லாமும் வந்து அதனோட பிரதிபலிப்பு தான், நமக்கு இயற்கையிலேயே உள்ள ஒரு ஈர்ப்பு. ஸோ இதனால இப்போ நம்ம உடலுக்கு என்ன பயன்? இப்போ ஞாபக சக்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகும். நம்ம இயற்கையோட சேர்ந்து நிறையா விஷயங்கள் பண்ணும்போது நம்மளோட ஞாபக சக்தி, க்ரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல் வந்து ரொம்ப பீக் ஆகும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ரொம்ப ரெடியூஸ் ஆகும். வீட்டில் பெட்ஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்றது. இதை தவிர்த்து ADHD, depression இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கூட ரொம்பவே வந்து கண்ட்ரோல்டாக இருக்கும், ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். மெடிசன்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள், எக்ஸசைஸ், டயட் இதெல்லாம் தவிர்த்து இந்த இயற்கையோடு சேர்ந்து நம்ம பண்ணும்போதோ இல்லை வீட்டில் பெட்ஸ் வச்சுக்கும் போதோ இந்த மாதிரி மற்ற கண்டிஷன்ஸும் ரொம்பவே ஹெல்ப் ஆகும். ஸோ இப்போ இதை வந்து என்ன நம்ம அட்வான்டேஜ்க்கு எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி பயோஃபீலியாவை என்கரேஜ் பண்ணுறது? இப்போ ஒரு வீடு கட்டுறோன்னா அந்த டிசைன்லேயே நம்ம வந்து இயற்கையை எப்படி இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். கொஞ்சமாக ஸ்பேஸ் இருந்தாலும் அதில் வந்து எப்படி நிறைய க்ரீனரி சேர்க்கறது, எப்படி வந்து ஒரு தோட்டத்துக்கோ செடிகள் வளர்க்குறதுக்கோ வச்சுக்கிறதுக்கோ மாடியாகட்டும், சைட் ஆஃப் the house ஆகட்டும், எப்படி வந்து மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி இன்டீரியர்ஸ் டிசைன் பண்ணும்போதும் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ரீனரி, சின்ன சின்ன தொட்டிகளாக இருந்தாலும் சரி, ஈஸிலி மேனேஜபிள் பிளான்ஸாக இருந்தாலும் சரி, எப்படி வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து நம்ம சுவாசிக்கிற அந்த காற்றுக்கும் ரொம்ப நல்லது, பியூரிஃபை பண்ணும் பிளான்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறச்சு, ரூம்குள்ளே இருக்கிறச்சு. ஸோ இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த ஆஃபீஸ் ஸ்பேசஸ், இதை பற்றி ஆக்சுவலாக நிறைய ரீசர்ச்சே இருக்குது. ஆஃபீஸ் ஸ்பேஸில் க்ரீனரி இருக்கும்போது ப்ரொடக்டிவிட்டி, அந்த வேலை செய்கிறவங்களோட வந்து படைப்பாற்றல், க்ரியேட்டிவிட்டி எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப கம்மி பண்ணும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து இதெல்லாம் யோசித்து ஒன்று டிசைன் பண்ணும்போதே பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இயற்கையை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம் நம்மளோட டெய்லி லைஃப்பில். சில இடத்துல பார்த்தீங்கன்னா bring your pets to work டேன்னு கூட இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் வந்து பெட்ஸ் ஆஃபீஸ்க்கே கொண்டு போவாங்க. ஸோ இப்போ ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் டிசைன் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் ஐடியாஸ் இருக்கும்போது பயோஃபீலியாங்கிற ஒரு கான்செப்டை நம்ம வந்து எம்ப்ரேஸ் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம வந்து பிளான் பண்ணி செய்யலாம். இப்போ பெட்ஸ் வந்தாலும் எப்படி அகாமடேட் பண்ணுறது அந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ்லன்னு பார்த்து நம்ம கட்டினோன்னா, பார்த்து டிசைன் பண்ணோன்னா நம்ம வந்து இதை இன்க்ளூட் பண்ணலாம் நம்மளோட டெய்லி லைஃப்பில். இது வந்து இப்போ இருக்கிற ஒரு புது கான்செப்ட் கூட கிடையாது. இது வந்து அந்த காலத்திலேயே hanging gardens of Babylon, Alhambra gardens of Granada, இதில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த பயோஃபீலியா அப்படிங்கிற கான்செப்டை யூஸ் பண்ணி க்ரீனரியை மேக்ஸிமம் வந்து எப்படி இன்க்ளூட் பண்ண முடியும் அந்த ஸ்பேஸ்லன்னு பார்த்து பார்த்து கட்டினது, பார்த்து டிசைன் பண்ணது எப்பயோ ரொம்ப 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 ஆண்டுகளுக்கு முன்னாடியே. ஸோ அதனால நம்மளால கண்டிப்பாக இதை வந்து இப்போவும் இன்க்ளூட் பண்ண முடியும். ஸோ இயற்கையை சார்ந்து எல்லாம் பண்ணுங்க. எப்படி வந்து நம்ம இயற்கையை இன்க்ளூட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம உடலும் உள்ளமும் சமுதாயமும் உலகமும் எல்லாமே நல்லதாகவே அமையும், நல்ல மாற்றம் தரும். வணக்கம், நன்றி.